வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம இறந்தவர்களின் படங்களை வீட்டில் வைத்து வழிபடலாமா வேண்டாமா, எந்த திசை நோக்கி வழிபட வேண்டும், விசேஷ நாளில் மட்டும் வழிபட்டால் போதுமா, இறந்தவர்களின் படங்களுக்கு தீப ஆராதனை காட்டணுமா வேண்டாமா, எந்த எண்ணெய் ஊற்றி வழிபட வேண்டும், இந்த மாதிரியான கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களை வந்து கடவுளை போல வழிபடுற பழக்கம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அமாவாசை திதி அந்த நாளில் மட்டும்தான் நம் முன்னோர்களை வந்து வழிபட்டு அவங்களுக்கு வந்து இலை போட்டு படையெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா டெய்லியும் நம்ம எப்படி சாமிக்கு கும்பிடுவோமோ அதே மாதிரி வந்து நம்ம முன்னோர்களை வழிபடுறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஏன்னா இறந்தவர்கள் வந்து எப்படின்னா, அவங்க நம்ம தெய்வமாக நினைச்சு வழிபட்டாலும் கூட அவங்களும் வந்து நம்மள மாதிரி மனிதர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள் தான். அப்படி நம்மள மாதிரி மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் அவங்க வாழும் காலத்தில் வந்து ஏதாவது ஒரு தீய பழக்கத்திற்கு வந்து ஆளாகி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கடவுள் படத்திற்கு சமமாக அவர்களுடைய படத்தை வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இதுதான் சாஸ்திர நியதியாக சொல்லப்படுது. இறந்தவர்களின் படங்களை வீட்டில் வந்து எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் வைக்கக்கூடாது, படுக்கை அறையிலும் வைக்கக்கூடாது, அதாவது பெட்ரூம்லேயும் வைக்கக்கூடாது, சாமி ரூம்லேயும் நம்ம கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஏன்னா கடவுளுக்கு நிகராக நம்ம அவங்கள வச்சு பார்க்கவும் கூடாது. படுக்கை அறையிலையும் வந்து நம்ம பெட்ரூம்லேயும் வந்து வைக்கக்கூடாது. பூஜை அறையில் இருக்கின்ற விளக்கை வந்து முன்னோர்களுக்கு ஏற்றலாமா வேண்டாமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம பண்ணக்கூடாது. பூஜை அறைக்குன்னு சொல்லிட்டு தனியாக விளக்கு வச்சுக்கணும், முன்னோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக விளக்கு வச்சுருக்கணும். நம்ம பூஜை அறைக்கு வைக்கிற விளக்கையே வந்து நம்ம முன்னோர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. முன்னோர்களுக்கு பயன்படுத்துகிற விளக்கை வந்து பூஜை அறைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்போ எந்த உலோகத்தால் ஆன விளக்கை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அகல் விளக்கு, இல்லைன்னா காமாட்சி அம்மா விளக்கு, வெள்ளி விளக்கு, இந்த மாதிரி எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு அகல் விளக்கை கூட ஏற்றினா போதும். தினமும் வந்து முன்னோர்களுக்கு தீப தூப ஆராதனை செய்ய வேண்டுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லை நாங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் தான் சாமி கும்பிடுவோம், இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம எப்போ சாமி கும்பிட்றோமோ அப்போ வந்து தினமும் வந்து கும்பிட முடியாது அப்படின்னு சொன்னால் கூட, நீங்கள் எப்போ வந்து நம்ம சாமி படத்துக்கு நம்ம கும்பிட்றோமோ அப்போவே வந்து அப்படியே முன்னோர்களுக்கும் வழிபடுங்க. அதாவது நம்ம எப்போ பூஜை அறைக்கு போயிட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம கும்பிட்ற டைமில் வந்து அப்படியே முன்னோர்களுக்கு வந்து நம்ம கும்பிடணும். முன்னோர்களுக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷலாக நீங்கள் வந்து கும்பிட போகிறதில்ல. அதுவே நம்ம பூஜை அறையில் வந்து நம்ம சாமி படத்துக்கு எப்படி பூ போட்டு கற்பூரம், ஊதுவத்தி, சாம்பிராணிலாம் போட்டு நம்ம எப்படி வந்து நம்ம பூஜை அறையில் வந்து நம்ம சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி தான் வந்து முன்னோர்கள் படத்துக்கு வந்து பூ போட்டு முன்னோர்கள் மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் இறந்தவர்களோட புகைப்படங்களுக்கு வந்து கண்டிப்பாக நெத்தியில் வந்து பொட்டு நம்ம வைக்கணும். எல்லா மதத்தினரும் வந்து பொட்டு வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நாங்கள் வந்து நெத்தியில் வந்து பொட்டு வைக்க மாட்டோம் அப்படின்றீங்கன்னா கழுத்துலையாத ஒரு சின்னதாக வந்து பொட்டு நீங்கள் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எப்படி பூஜை அறையில் வந்து நம்ம சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி வந்து பூஜை அறைக்கு ஃபஸ்ட்டு நம்ம காட்டுறோமா, காட்டிட்டு அப்படியே முன்னோர் படத்திற்கும் வந்து தீபம்லாம் காட்டிட்டு அப்படியே நம்ம சாமி கும்பிடலாம். நம்ம டெய்லியும் வந்து நம்ம வழிபாடு செஞ்சாவே ரொம்ப நல்லது. அதுவும் டெய்லியும் வந்து முன்னோர் வழிபாடு செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. சுவாமி படத்துக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த முன்னோர்களுக்கெல்லாம் நிறைய வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காகித பூ போட்டுருவாங்க. காகித பூ அதாவது காகித பூனா காகித பூ வந்து மாலை மாதிரி போட்டுருவாங்க. அப்படி மாலை போடுறது ஓகே தான். பட் இருந்தாலும் நம்ம சாமி கும்பிட்ற டைமில் நம்ம முடிஞ்சதாக டெய்லியும் வந்து பூ போட முடியலனா கூட நம்ம சாமி கும்பிட்ற டைமில் எப்போ நம்ம பூ வாங்கிட்டு வரோமோ அப்போ வந்து லைட்டாக வந்து புகைப்படங்களுக்கு வந்து பூ வச்சு வழிபடுறது நல்லது. எந்த எண்ணெயில் முன்னோர்களுக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நம்ம நல்லெண்ணெய் பயன்படுத்தி தான் விளக்கேற்றுறோம்னா நல்லெண்ணெயே போதும். இல்லை நெய் விட்டு தான் நான் ஏற்றுவேன் அப்படின்னா நெய்யும் ஓகே. இல்லை எல்லா எண்ணெயும் இந்த 3 வகை எண்ணெய், 5 வகை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் நம்ம வழிபடலாம். பூஜைக்கு இந்த எண்ணெய் தான் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கு நம்ம என்ன பயன்படுத்துகிறோமோ அதே எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தனியாக விசேஷமாக வந்து முன்னோர்களுக்குன்னு தனியாக வந்து இந்த எண்ணெய் தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து இல்லை. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எப்படி விசேஷ வழிபாடு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி போன்ற விசேஷ நாளில் வந்து முன்னோர்கள் படங்களை எடுத்து ஒரு மண மேலே ஒரு மணப்பலகையில் வச்சு அவங்களோட படத்துக்கு முன்னாடி வந்து இலை போட்டு படையல் போட்டு வழிபடணும். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா படங்கள் வந்து சுவற்றில், அதாவது செவுத்துல வந்து அடித்து மாட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கவங்க கீழே வந்து இலை போடுறதுக்கு வசதி இருந்துச்சுன்னா கீழே இலை போட்டு படையல் போட்டு நீங்கள் வணங்கலாம். இல்லை வசதி இல்லை, நான் தனியாக எடுத்து வச்சு தான் கும்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தனியாக அதை புகைப்படத்தை வந்து அந்த ஃபோட்டோ வந்து தனியாக எடுத்து வச்சு இலை போட்டு படையல் போட்டு நம்ம வழிபட்டுக்கலாம். இறந்தவர்களுக்கு வந்து யார் பூஜை செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களின் படங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தை சேர்ந்த உரிமை உடைய நபர்கள் யாராக இருந்தாலும் பூஜை செய்து வழிபடலாம். பூஜை செய்துட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கீங்களோ அதை வந்து ஒரு பிடி அளவு வந்து காகத்திற்கு வைங்க. காகத்தை வந்து நம்ம முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். அப்படி அந்த நம்பிக்கை தான் நம்ம வந்து வாயில்லா ஜீவன்கள் அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம உதவி செய்கிறோம். ஒரு பிடி அன்னத்தை வந்து காகத்துக்கு வந்து வைங்க. இதை வந்து நம்ம டெய்லியும் முன்னோர்கள் வழிபாடு வந்து நம்ம டெய்லியும் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. நல்லதை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அவங்க நல்வழி காட்டுவாங்க, நம்மளுக்கு குடும்பம் வந்து வளர்ச்சி பெறத்துக்கு உதவுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நீங்கள் நிறைய இடத்துல இந்த ஜாதகம் அந்த மாதிரி சாஸ்திரம் அந்த மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் போனீங்கன்னா முன்னோர்கள் சாபம் தான் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கஷ்டம் தருது, முன்னோர்களை வந்து நம்ம கவனிக்கலை, முன்னோர்களை வழிபடலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த தகுந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். முன்னோர்களை வந்து டெய்லி வணங்கி உங்களை மனசார அவங்கள மனசார நினச்சி நீங்கள் பூஜை அறைக்கு எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி முன்னோர்களுக்கும் வந்து வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இறந்தவர்கள் வந்து கனவுல வந்தால் என்னென்ன அறிகுறிகள் வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க, அவங்க இப்படி வந்தால் இது நடக்கும், இதை தான் உணர்த்த வராங்க அப்படின்றத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.